Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 சக சக சமக.
யாரே கரண்டி, பீடி பிடிக்கிறியா?
சி, இந்த வீட்டில் நான் வேலை செய்கிறேன்யா. இந்த வீடு எனக்கு கோயில் மாதிரி.
அச்சா, தேங்காய் உடைச்ச கற்பூரம் கொளுத்து.
உன்ன மாதிரி எச்சக்கலை பீடின்னு நினச்சியா? என் முதலாளி வரட்டும்டா, உன் ஆட்டெல்லாம் அடங்கி போயிடும்.
இந்த வீட்டை தேடி அலைஞ்சு அலைஞ்சு கால்லாம் வலிக்குது, கொஞ்சம் பிடிச்சி விட.
சி,
ஆவ் பிரபாகர் பாய், ஆவ் ஆவ் ஆவ்.
யாரா அவன்? யோ, காலக்கழு போடியா, எழுந்திரியா, எழுந்துடுறா.
பிரபாகர் பாய், மரியாதையா பேசு, இல்லைன்னா அவஸ்தைப்படுவேன்.
என்னடா உளறான் இவன்? அப்பா எங்க?
இந்த பிசாசு போட்ட ஆட்டம் தாங்க முடியாமல் ரூமில் போய் உட்காந்துருக்கார். குழந்தைங்களாம் கூட அவரோட தான் இருக்காங்க.
நடு வீட்டில் பைத்தியக்கார மாதிரி ஒருத்தன் வந்து உட்காந்துருக்கான். கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வேண்டியது தானே.
முதலாளி, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் மட்டும் சரின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். இவனை கண்டம் துண்டமாக வெட்டி நம்ம நாய்க்கு கரிசோறு போட்டுறேன்.
ஏய் கரண்டி, என் கறியை தின்னா நாய் செத்துருண்டா. பிரபாகர் பாய், உனக்கு என்ன தெரியாது, ஆனால் எனக்கு உன்னை நல்லா தெரியும்.
நீ யாரு அதை முதல்ல சொல்லு.
Jinda courier service, blue cover, Jinda Kabhi B Zinda ஹை. என்ன முழிக்கிற? இருக்கவா வெளில போவா?
என்னோட கொஞ்சம் வா.
ஆ ஆ.
மணிலால், அந்த முரடை போயிட்டானா?
போயிட்டான்,
போயிட்டானா?
மாடிக்கு போயிட்டான்னு.
மாடிக்கு போயிட்டானா?
மாடிக்கு
அப்பா வந்தாரா?
அப்பா தான் அவனை மாடிக்கு கூட்டிட்டு போயிருக்காரு.
அப்பாவோட ஃப்ரெண்டா?
நீ வேற, அவனை பார்த்தா அப்பாவோட ஃப்ரெண்டு மாதிரியா இருக்கு. அது குளிச்சு 10 நாள் ஆகுது, பல் தேய்ச்சி 20 நாள் ஆகுது. அப்பாவோட ஃப்ரெண்டுன்னார். அப்பா தான் அவரை மாடி கூட்டிட்டு போயிருக்காரு.
அப்பா கீழே வந்தாருன்னா எங்களை திட்டுவாரு. நாங்கள் ரூமுக்கு போகிறோம்.
சரி போங்க போங்க போங்க.
ம்.
மணிலால், டாடி இன்னும் மேலே தான் இருக்காரா?
ஆ, மேலே தான் இருக்காரு.
அந்த தடியன் போயிட்டானா?
அந்த ஆள் எங்கே போனா? மாடியில் தான் இருக்கான். ஆமாம், தாத்தா எங்க?
தாத்தா மயக்கம் வருதுன்னு படுத்திருக்காரு.
மயக்கமா? சுஜாதா, தாத்தா சாப்பிட்ற பிபி மாத்திரை உனக்கு தெரியுமா?
ம் ம் தெரியும்.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண, தாத்தாக்கு மாத்திரையை கொடுத்துறேன்.
ஆ ம் சரி.
சரி, அப்பா வர மாதிரி இருக்கு, நீங்களா போங்க.
ம்.
ம்.
லால், ஜிந்தா எனக்கு ரொம்ப வேண்டியவன்.
ம்.
ஆ,
சொல்கிறத மட்டும் கேளு, ஓவராக ரியாக்ட் பண்ணாத. எனக்கு என்ன மரியாதை இந்த வீட்டில் இருக்கோ அதே அளவு மரியாதை ஜிந்தாவுக்கு கொடுக்கணும். இதை நீ அப்பா, சீதா எல்லார்கிட்டையும் சொல்லிடு. ஆ, பசங்களை கூப்பிடு.
ஜா.
வாங்க வாங்க. இவர் வந்து ஜிந்தா.
ஜிந்தா அங்கிள்.
ஆ, ஜிந்தா அங்கிள். இவர்கிட்ட நீங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். ஏன்னா அவர்
ரொம்ப நல்லவர்.
ரொம்ப நல்லவர். தகராறு பண்ணாதீங்க. ஆ, ஓகே, போங்க.
ஜாவ் பச்சோ.
ஜிந்தா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நான்
அச்சா, நீ போய் வேலையை பாரு. ஜாவ் பாய்.
லால், அவருக்கு என்ன வேணுமோ கொடு.
ஏய் கரண்டி, நான் சோறு திங்க மாட்டேன்.
புண்ணாக்கு வீட்டில் ஸ்டாக் இல்லை.
ஏய் மார்துங்கா சாலா.
அந்த மாதிரி ஐட்டம்லாம் எங்கள் வீட்டில் இல்லை.
மார்துங்கா சாலான்னா ஐட்டம் இல்லை, கொன்னுடுவேன் ராஸ்கல்னு அர்த்தம். சைனீஸ் ஐட்டம்ஸ், தந்தூரி, நான், பரோட்டா, இந்த மாதிரி தான் நான் சாப்பிடுவேன். இப்போ நீ அடுப்படிக்கு போய் 6 இன்ச்சுக்கு ஆம்லெட் போட்டு எடுத்துகிட்டு வா. ஏய், ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குது?
ஃப்ரீசர் இருக்கு.
ஜாதா பாத் கரோ மத், நிறையா ஐஸ்கிரீம் வாங்கி வை. ஆ?
ஆ,
ஏய், மாடிக்கு போய் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். 6 இன்ச்சுக்கு ஆம்லெட் போட்டு மாடிக்கு எடுத்துகிட்டு வா.
முடியாது. ஏன் முடியாதுன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் மாடிக்கு போகிறதுக்குள்ள 6 இன்ச்சுக்கு ஆம்லெட் போட்டு கொண்டு வரேன். இந்த கத்தியாலே வெட்டி சாப்பிடுங்க.
என்னங்க சார் நீங்களே வந்துட்டீங்க? நாளை காலையில் தான் டெலிவரி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் சார். உங்கள் பத்திரிக்கை ரொம்ப நல்லா வந்திருக்கு சார். இது வரைக்கும் இந்த மாதிரி பத்திரிக்கை யாரும் பிரிண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க சார். ஒரு டிசைன் ரெடி ஆயிடுச்சு சார், இன்னொரு டிசைன் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு சார்.
அதெல்லாம் வேண்டாம் சார். இப்போ பிரிண்ட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்களே, அதை கூட ஸ்டாப் பண்ணிடுங்க.
என்ன சார் சொல்கிறீங்க?
தமிழில் தானே சொல்கிறேன், வெட்டிங் இன்விடேஷன் தேவையில்லைன்னு சொல்கிறேன்.
சார் உங்களோட ப்ரூஃப் காமிச்சு தான் சார் பிரிண்ட் பண்ணோம். இப்போ வேணான்றீங்க. பிரிண்டிங்கில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா சார்?
ஐயோ, உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை சார். வேண்டான்னா விட்டுருங்களேன்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நாங்கள் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. காஸ்ட் என்ன ஆகுது தெரியுங்களா
Don't talk to me about the cost. இந்தாங்க, இதில் 15,000 செக் போட்டிருக்கேன். பேலன்ஸ் ஏதாவது இருந்தால் ஆஃபீஸில் வந்து கலெக்ட் பண்ணுங்க.
சார்? இந்த பத்திரிக்கையெல்லாம்
குப்பையில் போடுங்க, இல்லைன்னா கொளுத்துங்க. Don't talk to me anything about that.
அத்த நல்லா இருக்கத்த.
உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
எனக்காகவா?
உனக்காக வாங்காம வேற யாருக்காக வாங்க போறேன்?
நிறைய சலங்கு இருக்கத்த.
நிறைய சலங்கை இருந்தாதான் அதுக்கு பேரு கொலுசு. சீதா, நான் ஒன்னு சொல்லட்டுமா?
சொல்லுங்க அத்த.
சாதாரணமா பொம்மை நாட்டிங்க காதுல கம்மல் போடுவா, மூக்குல மூக்குத்தி போடுவா, கழுத்துல நெக்லஸ் போடுவா, கைக்கு வளவி போடுவா, கால்ல கொலுசு போடுவா. வாய்க்கு மட்டும் எந்த ஆபரணமும் போட மாட்டா. ஏன் தெரியுமோ?
ஏன் அத்தை?
பொம்மை நாட்டிங்களுக்கு கை பேசலாம், கால் பேசலாம், மூக்கு பேசலாம், காதும் பேசலாம், வாய் மட்டும் அதிகம் பேசக்கூடாது. நிதானம் வேணுங்கிறதுக்காக தான்.
ரொம்ப நல்லா இருக்கு அத்தை.
நீ சிரிக்கிற மாதிரியே இருக்கு. சுமங்கலி பொண்ணுங்க கொலுச போட்டுண்டு ஆத்துக்குள்ள நடமாடுனாங்கன்னா அந்த லக்ஷ்மியே நடமாடுற மாதிரி சொல்லுவா. நீ பாக்குறதுக்கு சாட்சாத் அந்த மகாலட்சுமி மாதிரியே இருக்கே. இந்த கொலுச போட்டுண்டு நீ அந்த ஆத்துல வலம் வந்தேன்னு வச்சுக்கோ, ஒட்டு மொத்த கண்ணும் உன் மேலதான் இருக்கும். போட்டுக்கோடி, போட்டுக்கோ.
சரி அத்தை. ம்.
உங்கள் ஃபாதர் வந்தார், மண்டபத்தெல்லாம் சுற்றி பார்த்தாரு. என்னென்ன டெக்கரேஷன் பண்ணணுங்கிறத பற்றிலாம் சொன்னார் சார். எல்லா ஆட்களுக்கும் சொல்லி விட்ருக்கேன், ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்ருக்கு.
அப்படியா சார்? நீங்கள் மேற்கொண்டு எந்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடுங்க. அந்த டேட்டை நீங்கள் வேறு யாருக்காவது கொடுத்துடலாம்.
என்ன சார் டேட் தள்ளி போச்சா?
இல்லை, கல்யாணமே நின்று போச்சு.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? எவ்வளோ பேர் இந்த டேட் கேட்டும் நாங்கள் இல்லைன்னு சொல்லி பிளாக் பண்ணி வச்சுருந்தோம். கடைசியில் வந்து கல்யாணத்தை நிறுத்திட்டேங்கிறீங்களே, ஏன் கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க?
இதை பாருங்கள், அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். உங்களால் இந்த டேட்டை வேறு யாருக்காவது ஃபிக்ஸ் பண்ண முடிஞ்சால் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு லாஸ்ன்னு சொல்கிறீங்களோ அதை நீங்கள் என்கிட்ட கலெக்ட் பண்ணிக்கலாம்.
சீதா, சீதா, இவ எங்க போனா? சீதா,
அத்தை
எங்கடி போன? உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
பக்கத்து வீட்டுக்கு போன அத்தை. ஆமா, நீங்க எங்க போனீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டீங்க.
அது வந்து சீதா, இந்த வயசு பொண்ணுங்கெல்லாம் ஒரு இடத்துக்கு போய் சிங்காரம் பண்ணிக்குவாளுங்களே. இந்த தலையெல்லாம் இப்படி என்னென்னமோ பண்ணிட்டு மூஞ்சில எல்லாம் அப்பிண்டு அந்த இடம் பேர் எனக்கு வரலடி.
பியூட்டி பார்லருக்கா?
ஆ, அங்கதான் போயிட்டு வரேன்.
நீங்க எதுக்கு அத்தை அங்க போனீங்க?
உனக்காக தான் போனேன்.
எனக்காகவா?
ஆமாடி, எங்க காலத்துல எல்லாம் கல்யாண பொண்ணுங்க 3 மணிக்கே எழுந்து மஞ்ச தேய்ச்சி குளிச்சுட்டு தலைய வலிச்சு வாரி பெரிய பொட்டா இட்டுண்டு தழைய தழைய புடவைய கட்டிண்டு மணவரையில போய் உட்கார்ந்துண்டு தொங்க தொங்க தாலியும் கட்டிக்குவா. இப்ப அப்படி செஞ்சா பட்டிக்காடு 10ஆம் பசலின்னு சொல்லுவா. அதனால நீ சொன்ன இடத்துக்கு காலையில 5 மணிக்கே போயிட்டோன்னு வச்சுக்கோ, கட்ட விரல்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் அவளே ரெடி பண்ணி அனுப்பிச்சிருவா.
எனக்கு எதுக்கு அத்தை அதெல்லாம்?
நீ ரதி மாதிரி இருந்தாலும் அழகுக்கு அழகு சேர்க்க வேண்டாமோ? அதுக்கு தான் பணத்தை கட்டிட்டு வந்தேன்.
என்னது, பணத்தை கட்டிட்டு வந்துட்டீங்களா?
எதுக்கத்த இப்படி தேவையில்லாம செலவு பண்றீங்க?
நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. அன்னைக்கு நிறைய முகூர்த்தம் இருக்கு. அத்தனை கல்யாண பொண்ணுங்களும் அங்கதான் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பா. நாம 5 மணிக்கெல்லாம் போயிடணும். நம்ம முகூர்த்தம் 7:30 மணிக்கு, ஞாபகம் வச்சுக்கோ.
என்னமோ போங்க, நீங்க பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
நோக்கு பிடிக்குதோ இல்லையோ, நேக்கு பிடிக்கிறது. ஏன் திருப்திக்கு பண்றேன், நீ ஒன்னும் பேசப்படாது.
என்ன வீடே அமைதியாக இருக்கு, யாரையுமே காணோம்.
வாங்க ஐயா, உட்காருங்க. ஏதாவது சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன். ஆமாம், பிரபாகர் இல்லையா?
பிரபாகர் சார் ஆஃபீஸ் போயிருக்கார்.
ம், பெரியவர் எங்கே போயிருக்காரு?
பெரிய ஐயா இப்போ தான் வெளில போனார்.
ம், எங்கே குழந்தைங்க கூட யாரையும் காணோம்.
அவங்கெல்லாம் ரூமில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம், என்னையா அது பீடி நாத்தம்? என்னையா அது சின்ன பசங்க இருக்கிற வீட்டில் பீடி துண்டும் ஒரே நாத்தமுமா?
அதை ஏன் கேட்குறீங்க? இந்த வீட்டுக்கு ஒருத்தன் வந்திருக்கான். அவன் பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல. கண்ட இடத்துல குப்பையை போட்டு போகிறான். அதை சுத்தம் பண்ணுறதுக்குள்ள ஏன் இடுப்பு ஒடிஞ்சு போச்சு.
சே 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 சே. ஏயா, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே கண்ட இடத்துல பீடி துண்டை போடக்கூடாதுன்னு அந்த ஆள்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
சொன்னா கேட்டா தானே. இந்த வீட்டில் அவருக்கு அவ்வளோ சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்காங்க.
யார் கொடுத்து வச்சது?
எல்லாம் எங்கள் முதலாளி தான், பிரபாகர் சாரோட ஃப்ரெண்டு. ஒன்றும் பேச முடியல.
ம், சரி, இப்போ அந்த ஆளை கூப்பிட நான் பேசுகிறேன்.
ஐயா அது வேண்டாம், அவர் காலையிலே வெளில போயிட்டார்.
யோ, முதல்ல இந்த கன்றாவியில் சுத்தம் பண்ணையா போயா.
அண்ணாச்சி,
அடே டே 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 டே, வாங்க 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 வாங்க. அம்மா, என்ன எல்லாம் நல்லா படிக்கிறீங்களா? என்னடா குட்டி?
அண்ணாச்சி, அப்பாவோட ஃப்ரெண்டுன்னு ஒருத்தங்க வந்திருக்கான். அவன் ரொம்ப தொந்தரவு பண்றான் அண்ணாச்சி. நாங்க படிக்கும்போது எங்க ரூமுக்கு வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்றான்.
ம்,
நிறைய பீடி பிடிக்கிறான். ஒரே நாத்தம்.
பெட்டு மேல காலை தூக்கி போட்டு உட்கார்றான் அண்ணாச்சி. காலெல்லாம் பார்த்தா ஒரே அழுக்கா இருக்கு, பார்த்தாலே வாந்தி வருது. ஆமா அண்ணாச்சி, ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ்கிரீமை கூட எடுத்து எடுத்து சாப்பிட்றான்.
அப்படியா?
ம்
சரி, நீங்கள் யாரும் வருத்தப்படாதீங்க. உங்கள் அப்பா கிட்ட நான் பேசுகிறேன்.
ம்
மணிலால்,
அண்ணாச்சி.
உங்கள் ஐயா வந்தா நான் வந்துட்டு போனேன் சொல்லு.
ஆ சரிங்க.
வரேம்மா.
வாங்க அண்ணாச்சி.
வரேன்டா குட்டி.
போயிட்டு வாங்க அண்ணாச்சி. மணிலால், ஐஸ்கிரீம் கொண்டு வா.
ஏது ஐஸ்கிரீம்? எல்லாம் தின்னு தீத்தாச்சு.
நீ எதுக்கு இங்க ஐஸ்கிரீமை சாப்பிட்ற? இரு, அப்பா கிட்ட மாட்டி விடுறேன்.
ஏய், நான் எங்கடா ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்? இங்கே ஒரு தண்டம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் தின்றுச்சு. இதோ வருது பார்.
கியா பேட்டா? ஆ, கியாரே கரண்டி, பசங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க?
ஆ, பாட்டி வடை சுட்டு அதை நரி தின்னுட்டு போச்சே, அந்த கதையை சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ பகுத் புராணா, அது ரொம்ப பழசு. நான் புதுசாக ஒரு கதை சொல்லவா?
என்ன கதை?
மார்துங்கா சாலா அப்படின்னு ஒரு கதை. ஆரம்பத்திலேருந்து முடிகிற வரைக்கும் ரத்தம்தான். கேட்குறியா?
இப்படியே பேசி எல்லாரையும் பயமுறுத்திக்கிட்டு இரு.
காம் கரோ.
இங்கே என்ன எல்லாரும் மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
டாடி, இவன் ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ்கிரீம்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டான்.
அரே கியா பிரபாகர் பாய், இந்த வீட்டில் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா?
இரு ஜிந்தா, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க.
டாடி ஐஸ்கிரீம்.
லால், அழைச்சிட்டு போய் எல்லாரையும்.
கியா பிரபாகர் பாய், இன்னும் கொஞ்சம் நிறைய ஐஸ்கிரீம் வாங்கி வச்சா நானும் குழந்தைங்களும் சேர்ந்து சாப்பிடுவோம்ல.
குழந்தைங்களை கெடுத்துறாத.
நான் என்னப்பா பண்ணேன்? அச்சா தேக்கோ பிரபாகர் பாய், பீடி தீந்துரும் போல் இருக்கு. வரும்போது ஒரு கட்டு வாங்கிட்டு வந்திருக்க கூடாது?
ஏய், நீ ரொம்ப ரொம்ப ஓவரா போற.
பீடி வேணும்.
லால்,
ஐயா
இந்த பீடி கட்டு வாங்கிட்டு சொன்னேன், வாங்கிட்டு வந்தியா இல்லையா?
வாங்கி வச்சிருக்கேன்,
என்னை கேட்டு தான் கொடுக்கணுமா? கொடுத்து தொலை.
கொடுக்குறேன்.
அப்பா எங்க?
நான் சொல்கிறேன். இப்போ உங்ககிட்ட கேட்ட மாதிரி காலையில் அவர்கிட்ட ஒரு கட்டு பீடி கேட்டேன். அப்போ வெளியில் போனார், இன்னும் வரல, தேடிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஜிந்தா, உன்னால என்னை விட எங்க அப்பா தான் அவஸ்தைப்படுறாரு. வீட்லயே இருக்கிறது இல்ல.
<laughs>
காலை கொஞ்சம் எடுக்கிறியா?
அச்சா ஜரூர்.
இந்த மாதிரி நான் என் பசங்களை கூட உட்கார விட மாட்டேன். காலை கொஞ்சம் கீழே வை.
<laughs>
ச்சே.